வணக்கம் மாணவர்களே. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசம்பு உலார் கோணான் இந்திரனே சாலுங்கரி. அதாவது இந்த குறள் ஏதாச்சும் புரியுதா? அதாவது ஐந்தவித்தான் ஆற்றல் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய மெய்வாய் கண் காது மூக்கு இதனால் கிடைக்கக்கூடிய இன்பங்களை ஒதுக்கியவன், அதுதான் ஐந்தவித்தான். அகல் விசும்பு உலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. அதாவது இதுல என்ன சொல்றாருன்னா, கடவுள் இந்திரன் தேவர்கள் சொல்றாங்க, அவனெல்லாம் கடவுள், அவனோட உயர்ந்தவன் ஞானி அப்படிங்கிறார் வள்ளுவ பெருமான். எப்படி சொல்றார் அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். உலார் கோமான் இந்திரன் சாட்சி, கரின்னா சாட்சின்னு அர்த்தம். கடைசியில் இதெல்லாம் நீங்கள் யூடியூப்ல தேடி பார்க்கலாம். தமிழ் சொற்கள் கரி அப்படின்னா சாட்சி அப்படின்னு அர்த்தம். என்ன சாட்சி இது? ஒரு ரிஷி இருந்தார், அவருக்கு அகலிகைன்னு ஒரு மனைவி இருந்தா, ரிஷியோட பொண்டாட்டி. அதை இந்திரன் பாருங்க, அவ பேரழகி, அவளை அடையணும்னு ஆசைப்பட்டான். இந்திரன் கோழி வடிவத்தில் வந்தான், கொக்கரக்கோன்னு போகணும். உடனே இவ ரிஷி குளிக்க போயிட்டார் ஆற்றுக்கு, நாலு மணி ஆயிட்டுன்னு நினச்சிக்கிட்டு. இவன் அவளோட இன்பமாக இருந்துட்டு வந்துடான். இது அப்புறம் வந்து பார்க்குறாரு, இவருக்கு தெரிஞ்சு போயிடுது, தன்னுடைய ஞான உதயத்தினால பார்க்குறாரு. ஒரு ரிஷி, இந்திரன் கடவுள். உடனே அவனை சபிச்சிடுறார். ஒரு ஞானியால் கடவுளை சபிக்க முடியுமா? நான் சொல்ல புரியுங்களா? ஒரு ஞானி மனித பிறப்பு, ஞானிங்கிறவன் மனித பிறப்பு. இந்திரன் தேவர்கள் சொல்கிறோமே அவனெல்லாம் கடவுள். அதாவது கடவுள்னா கடவுள் என்பவர் ஒருவர், ஆனால் பஞ்சபூதங்களுக்கு பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொரு தலைவர், லீடர் லீடர் மாதிரி. இப்போ தண்ணிக்குன்னா அதுக்கு ஒரு அப்புலிங்கம் திருவானைக்காவல், புரியுங்களா? காற்றுக்கு இது ஆந்திராவில் இருக்க ஒரு கோயில். அந்த மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொரு கடவுள். அந்த மாதிரி தான் இந்திரன் ஒரு கடவுள். அவனையே சபிச்சிட்டாரு. தர்ப்ப ஆசைக்காக தான் இன்னொருத்த மனைவியை நீ ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி அவன் உருவத்தை மாற்றிடுறாரு, அசிங்கமாக மாற்றிடுறாரு. அதெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு எதுக்கு சொல்கிறோன்னா, ஒரு ஞானி என்பவன் மிகப்பெரிய விஷயம். ஞானி சாதாரணமாக முடியாது. தன்னுடைய ஐம்புலங்களையும், அதான் ஐந்தவித்தான்னு போறார், தன்னுடைய ஐம்புலங்களையும் அடக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம ஒரு டீ குடிக்கிறோம் சார், காலைல எழுந்திரிச்சா டீ குடிக்கிறோம். இந்த டீ குடிக்கிறதையே நம்மளால் நிப்பாட்ட முடியாது. வாரம் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சிக்கன் எடுக்கணும் அப்படி குடும்பத்தில் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த இதை வேணான்னு ஒதுக்க முடியல. ஒரு சின்ன சாப்பாட்டையே நம்மளால் ஒதுக்க முடியாது.
ஞானிங்கிறவன் எல்லா பற்றையும் விட்டுருவான். இந்த ஐம்புலனுக்கு கண்ணால் கா கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய இன்பம், காதால் கேட்கக்கூடிய இன்பம், மூக்கால் உணரக்கூடிய இன்பம், வாயால் சுவைக்கக்கூடிய இன்பம், மெய் உடம்பால் தொட்டு உணர்ந்து இன்பம் அடைவர். அத்தனை இன்பங்களை அடக்கிறான். கடைசியில் யான் எனது என்ற பற்றையே விடுவான் தான். நான் தான் அப்படிங்கிற பெரிய ஆளும் இருக்காது, அவன்கிட்ட தன்மையும் இருக்காது. இது என்னுடைய பொருள் அப்படிங்கிற பற்றும் இருக்காது. அப்பேற்பட்டவன் தான் ஞானி. கடவுளுக்கு கடவுளுக்கு சமமானவன். அவன் நினைச்சான்னா கடவுளே அழிச்சிருவான். அதுதான் ஞானிக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். அது மாதிரி இந்திரனைய சாலுங்கரி அப்படிம்பாரு. இந்திரனையே அவனுக்கு சபிச்சவன் உதாரணம் சொல்றார். ஐந்தவித்தான் ஆற்றல், அதாவது பொறிவாய் ஐந்து கருவிகளாலும் கிடைக்கக்கூடிய இன்பத்தை ஒதுக்கியவன், அதான் ஐந்தவித்தான் ஆற்றல். அகல் விசம்பு உலார் கோமான், கோமான்னா அரசன். இந்திரனை சாலுங்கள். ஒரு இந்திரனையே சபிச்ச ஞானி இருக்கான். உதாரணத்துக்கு சொல்ற அவ்வளோ சக்தி. அது முற்றும் துறந்த முனிவர்களுக்கு நான் சொல்றது, எல்லாரும் துறவரம்னு பிரிப்பார். முதல்ல கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு. நான் சொல்றது புரியுங்களா? நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமைன்னா முற்றும் நீத்தவன் தான் நீத்தார் பெருமை, அவனுடைய பெருமையை சொல்லுவார். அப்புறம் துறவரை துறவு நோக்கி முயற்சி செய்கிறவனை பற்றி நிறைய அதிகாரம் இருக்குது. இதெல்லாம் மாணவர்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு நாளைக்கு ஒரு குறள் படிச்சிங்கனாலும் அதனுடைய உண்மையான விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நான் வள வளன்னு ஒரு நிறையா வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பத்து குறளை சொன்னால் ஒரு படத்துலையும் நிற்காது. இந்த குறளுக்கு இதுதான் விளக்கம். ஒரு குறளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒவ்வொரு குறளும் வாழ்க்கைக்காக உள்ள விஷயம். இங்கே திருக்குறள் வந்து திருவள்ளுவர் ஏதோ சாதாரண புலவர் எழுதி வச்சுட்டு போயிட்டாருன்னா யாரும் தேவ செஞ்சு நினைக்காங்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தா பெருமை, அறன் வலியுறுத்தல்னு முடிச்சிட்டு பாயிரவியலை அறத்துப்பாலை தொடங்காரு பாருங்க. இல்லறவியல், இல்வாழ்க்கை. ஒருத்தன் குடும்பம் நடத்த ஆரம்பிக்கிறான், அந்த ஆரம்பிக்கிற ஸ்டேஜிலேருந்து அவன் சாவுற ஸ்டேஜ் வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனும் இப்படி தாண்டா வாழணும் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறார். அது தமிழில் எடுத்தது பெரிய வரப்பிரசாதம் இன்னைக்கு. அதனால தான் தமிழில் திருக்குறள் எல்லாரும் பற்றி பேசுகிறோம். வடநாட்டில் எவ்வளோ நீங்கள் போதிச்சாலும் புரியாதவங்களுக்கு இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் கூட புரியாது. தமிழ் வார்த்தைகள் அவ்வளோ எல்லா வார்த்தைக்கும் டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது. அதனால் இதை நல்லா இப்போ எப்படி தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசுகிறோமோ அதே மாதிரி ஆங்கில நாட்டில் பிறந்து நல்லா ஆங்கிலம் பேச தெரிஞ்சவங்க அந்த அளவுக்கு ஈக்குவலாக தமிழ் பேச தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்கு முடிகிற அளவுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணலாம். மற்றபடி நைன்டி நைன் பர்சன்ட் என்னத்தை நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் இந்த அள விளக்கம் புரியாது. நன்றி மாணவர்கள். மீண்டும் வரும் ஞாயிறு அன்று நல்ல குரலோடு சந்திப்போம், நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.